இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக. என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சம்மில். இஸ்லாத்திற்கென்று தனித்த அனைத்தையும் தழுவிய ஒரு உலக கண்ணோட்டம் இருக்கிறது. இஸ்லாம் முன்வைக்கும் இறை கோட்பாடு தொடங்கி அது கொண்டு வர விரும்பும் சமூக மாற்றம் வரை அனைத்தும் அதிலிருந்தே பிறக்கின்றன. அதனை ரத்தின சுருக்கமாக திட்டவட்டமான முறையில் வரைவிலக்கணம் செய்யும், அதாவது டிஃபைன் செய்யும் முயற்சியில் ஒரு புத்தகத்தை நாம் ஏற்கனவே சீர்மை பதிப்பகம் மூலம் வெளியிட்டிருந்தோம். அந்த புத்தகத்தின் தமிழ் தலைப்பு இஸ்லாமிய கண்ணோட்டத்தின் தனித்தன்மைகள். அரபியில் அதன் தலைப்பு ஹசாயிஸ் அத்தசவ்வருல் இஸ்லாமி வ முகவிமாத்துஹ். இஸ்லாத்தை வாழ்க்கை திட்டமாக நிலைநிறுத்த உழைக்கும் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டிய சாராம்சமான விஷயங்களை இந்த புத்தகம் முன்வைத்துள்ளது. இஸ்லாமிய உலகக் கண்ணோட்டம் என்பது என்ன என்று விளங்க முயலும் அனைவருக்கும் இது நல்லதொரு அறிமுக பிரதியாக இருக்கும் என்று நம்புகிறோம். அந்த புத்தகத்தின் மொழிபெயர்ப்பை பகுதி பகுதியாக தவணை முறையில் எனது யூடியூப் சேனலில் வெளியிட எண்ணியிருக்கிறேன். அதனுடைய முதல் பகுதிதான் இந்த காணொளி. நூலாசிரியர் முன்னுரை. இந்த முன்னுரையில் நூலாசிரியர் தான் கையாண்டுள்ள வழிமுறையை பற்றி பேசுகிறார். அளவிலா கருணையாளனும் இணையிலா கிருபையாளனுமாகிய அல்லாவின் பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். நிச்சயமாக இந்த குர்ஆன் நேரான வழியை காட்டுகிறது. இந்த தலைப்பு விரிவாக பேசப்பட வேண்டியது பல்வேறு காரணங்களால் மிகவும் அவசியமான ஒன்றாக இருக்கிறது. அந்த காரணங்கள் என்னென்ன? முதலாவது, மனித இருப்பை குறித்த அனைத்தையும் தழுவிய பரிபூரணமான விளக்கத்தை அறிந்து கொள்வது ஒரு முஸ்லிமுக்கு அவசியமான ஒன்றாகும். அந்த அடிப்படையில்தான் அவன் தன்னை சுற்றியுள்ளவற்றை அணுக முடியும். இரண்டாவது, அவனை சுற்றி காணப்படும் படைப்புகளுக்கும் அவற்றை கட்டுப்படுத்தும் இயக்கும் ஆற்றலுக்கும் மத்தியில் உள்ள தொடர்புகளை அவனுக்கு தெளிவுபடுத்தக்கூடிய எளிமையான ஓர் விளக்கமளிப்பதும் அவசியமான ஒன்றாகும். அது பிரபஞ்சத்தையும் வாழ்க்கையையும் மனிதனை குறித்த இயல்புகளையும் உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும். மூன்றாவது, இந்த பிரபஞ்சத்தில் மனிதனின் நிலை, அவன் படைக்கப்பட்டதன் நோக்கம் ஆகியவற்றை அறிந்து கொள்வதும் அவசியமான ஒன்றாகும். இந்த அறிதல்களிலிருந்தே இந்த உலகில் மனிதன் ஆற்ற வேண்டிய பணி, அவனுக்கு வழங்கப்பட்ட சிறப்புகளின் வரம்புகள், அவனையும் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்தையும் படைத்த அந்த படைப்பாளனுக்கும் அவனுக்குமான தொடர்பின் எல்லைகள் ஆகியவை தெளிவாகின்றன.
மேலும் அனைத்தையும் தெளிவுபடுத்தக்கூடிய இந்த விளக்கத்தை அடிப்படையாக கொண்டு அவனது வாழ்க்கையின் வழிமுறையும் அந்த வழிமுறையை நிலைநிறுத்தக்கூடிய அமைப்பின் வகையும் நிர்ணயமாகின்றன. மனித வாழ்வை ஆட்சி செய்யக்கூடிய அமைப்பின் வகையை அனைத்தையும் உள்ளடக்கிய பரிபூரணமான இந்த விளக்கத்தை கொண்டே அறிய முடிகிறது. அந்த அமைப்பு இந்த அறிதல்களிலிருந்து வெளிப்படும் இயல்பான வெளிப்பாடாக இருக்க வேண்டும். இல்லையெனில் அது செயற்கையான, ஆழமற்ற, விரைவில் அழிந்துவிடக்கூடிய ஒன்றாக ஆகிவிடும். அவ்வகையான அமைப்பு நிலைத்திருக்கும் காலகட்டம் மனிதனுக்கு துன்பம் மிகுந்த, மனித இயல்புக்கும் மனிதனின் இயல்பான தேவைகளுக்கும் அந்த அமைப்புக்கும் இடையே மோதல் நிகழும் காலகட்டமாக இருக்கும். இது விதிவிலக்கின்றி இந்த உலகில் உள்ள எல்லா அமைப்புகளுக்கும் பொருந்தக்கூடியதாகும். குறிப்பாக தங்களை சோகால்டு முன்னேற்றமடைந்த சமூகத்தினர் என்று சொல்லிக் கொள்வோருக்கும் தான். நான்காவதாக, இந்த மார்க்கம் தனித்துவமிக்க ஒரு சமூகத்தை கட்டமைப்பதற்காக வந்த மார்க்கமாகும். அந்த சமூகம் முழு மனித சமூகத்தையும் வழி நடத்துவதற்காகவும் வழிகெட்ட தலைமைகள், தவறான வழிமுறைகள், தவறான கண்ணோட்டங்கள் ஆகியவற்றின் பிடியிலிருந்து மனித சமூகத்தை விடுவிப்பதற்காகவும் தேர்ந்தெடுக்கப்பட்ட சமூகமாகும். இன்றும் மனித சமூகம் வழிகெட்ட தலைவர்களாலும் தவறான வழிமுறைகளாலும் சித்தாந்தங்களாலும் பெரும் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறது. இஸ்லாம் கூறும் கண்ணோட்டத்தின் இயல்பையும் தனித்தன்மைகளையும் அறிந்து கொள்ளும் நம்பிக்கையாளன் தனித்துவமிக்க இந்த சமூகத்தை கட்டமைப்பதில் சிறந்த முறையில் பங்காற்றுகிறான். மேலும் அவர்களை வழிநடத்துவதற்கும் அறியாமை என்னும் கார் இருளிலிருந்து விடுவிப்பதற்கும் அவன் ஆற்றல் பெறுகிறான். இந்த கண்ணோட்டம்தான் செயல்படுத்தத்தக்க அமைப்பாக உருமாறுகிறது. அந்த அமைப்பு கண்ணோட்டத்தை அடித்தளமாக கொண்டது. அது வெவ்வேறு தளங்களில் தனி மனிதனையும் சமூகத்தையும் இயக்குகிறது. திருக்குர்ஆன் அனைத்தையும் உள்ளடக்கிய இந்த விளக்கத்தை மனிதர்களுக்கு பரிபூரணமான வடிவில் வழங்கியது. அது மனிதனை முழுவதுமாக எதிர்கொண்டது. அவனது அறிவு, உணர்வு, இயல்பு என அனைத்தையும் விழித்து உரையாடியது. அதேபோன்று அவனது புற உலகோடும் சரியான அணுகுமுறையை மேற்கொண்டது. அது படைப்பாளன் எந்த இயல்பில் மனிதனை படைத்தானோ அதனோடு முழுமையாக ஒன்றிப்போனது. திருக்குர்ஆனிலிருந்து நேரடியாக பெறப்பட்ட கண்ணோட்டத்தை கொண்டே அந்த முதல் முஸ்லிம் தலைமுறை தம்மை கட்டமைத்து கொண்டது. அது மனித சமூகத்தை தனித்துவமான முறையில் வழி நடத்தியது. மனித சமூகம் அதற்கு முன்பும் பின்பும் அதை போன்ற ஒன்றை கண்டதே இல்லை. அது மனித வாழ்வில், அதாவது அதன் அகவாழ்விலும் புறவாழ்விலும் வரலாறு காணாத தனித்துவமிக்க இந்த முன்மாதிரியை நிகழ்த்தி காட்டியது. திருக்குர்ஆனே அந்த சமூகத்தின் மூலாதாரமாக விளங்கியது.
அந்த முதல் தலைமுறை மனித சமூகத்தில் தோன்றிய ஆச்சரியமான தலைமுறையாக, திருக்குர்ஆனின் வசனங்களால் தம்மை கட்டமைத்து கொண்ட சமூகமாக இருந்தது. அதை கொண்டே அந்த சமூகம் வாழ்ந்தது, அதையே முழுமையாக சார்ந்திருந்தது. சுன்னா என்று சொல்லப்படக்கூடிய நபியின் சொல்லும் செயலும் அந்த குர்ஆனின் நடைமுறை விளக்கமாகவே இருந்தது. நபியின் மனைவி அன்னை ஆயிஷாவிடம் இறைத்தூதரின் பண்புகளை குறித்து கேட்கப்பட்ட போது, நபி அவர்கள் குர்ஆனாகவே வாழ்ந்தார்கள் என்றார் அவர். இது அந்நசாயியில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஆனால் மக்களோ காலப்போக்கில் திருக்குர்ஆனை விட்டும், அதன் தனித்துவமிக்க வழிமுறையை விட்டும், அதன் நிழலில் வாழ்வதை விட்டும், அது அருளப்பட்ட சூழல்களை விட்டும் தூரமானார்கள். அது அருளப்பட்ட சூழ்நிலைகளும் அவற்றை ஒத்த நிகழ்கால சூழ்நிலைகளுமே அது அருளப்பட்ட போது புரிந்து கொள்ளப்பட்டதை போல் புரிந்து கொள்ளக்கூடியதாக அதனை ஆக்குகிறது. இந்த குர்ஆன் கூறும் போராட்ட களத்தை விட்டும், அதனால் ஏற்படும் கஷ்டங்களை விட்டும், வலிகளை விட்டும், நடைமுறை வாழ்வில் அவற்றை ஒட்டி தோன்றக்கூடிய வெவ்வேறு வகையான உணர்வுகளை விட்டும் தொடர்பற்று தூரமாக வாழ்பவர்களால் இந்த குர்ஆனை முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது என்று நாம் கூறுவது அதன் வார்த்தைகளையோ வாக்கியங்களையோ அல்ல. அவற்றில் எவ்வித சிக்கலும் இல்லை. நாம் கூறுவது அது அருளப்பட்ட போது எந்த வகையான தாக்கங்களையும் உணர்வுகளையும் அனுபவங்களையும் அந்த முதல் தலைமுறையினரின் உள்ளத்தில் ஏற்படுத்தியதோ அதே வகையான தாக்கங்களையும் உணர்வுகளையும் அனுபவங்களையும் நம் உள்ளமும் பெறுவதைத்தான் நாம் புரிந்து கொள்ள முடியாது என்கிறோம். அவர்கள் போராட்டக் களத்தில், அதாவது தீய மன இச்சைகளுக்கு எதிரான போராட்டக் களத்திலும் எதிரிகளுக்கு எதிரான போராட்டக் களத்திலும் திருக்குர்ஆனின் வசனங்களை பெற்றார்கள். அவர்கள் குறைவான எண்ணிக்கையினராக, பலவீனர்களாக, மக்களுக்கு மத்தியில் அந்நியமானவர்களாக, பசியாலும் பயத்தாலும் அடக்குமுறையாலும் சூழப்பட்டவர்களாக, அல்லாஹ்வை தவிர வேறு எங்குமே அடைக்கலம் தேட முடியாதவர்களாக இருந்த மக்காவின் சூழல், பின்னர் சூழ்ச்சிக்கும் நயவஞ்சகத்துக்கும் மத்தியில் வளர்ச்சியடைந்த மதீனாவின் சூழல், பத்ரு, உஹது, ஹந்தக், ஹுதைபியா, மக்கா வெற்றி, ஹுனைன், தபூக் ஆகிய போர்கள் நடைபெற்ற அந்த சூழல் என்பனவே பல்வேறு குலங்களையும் கோத்திரங்களையும் உள்ளடக்கிய அந்த முதல் இஸ்லாமிய தலைமுறை வளர்ந்த சூழல்களாகும். இந்த சூழலில்தான் திருக்குர்ஆனின் வசனங்கள் உயிரோட்டம் மிக்கவையாக, அவர்களின் நிகழ்கால வாழ்வோடு ஒன்றி போகக்கூடியவையாக அருளப்பட்டன. அதன் வார்த்தைகளும் வாக்கியங்களும் அவர்களின் உள்ளத்தில் பெரும் தாக்கங்களை ஏற்படுத்தின. அந்த ஆரம்பகட்ட இஸ்லாமிய வாழ்க்கையை மீண்டும் கொண்டு வருவதற்காக செய்யப்படும் முயற்சிகளை தொடர்ந்து வரும் கொந்தளிப்பான சூழல்களில்தான் திருக்குர்ஆன் தன் பொக்கிஷங்களையும் ரகசியங்களையும் மனித உள்ளங்களுக்கு திறந்து காட்டுகிறது. அவற்றுக்கு ஒளியாகவும் வழிகாட்டியாகவும் அமைகிறது.
அன்றைய நாட்களில் அந்த முதல் முஸ்லிம் தலைமுறையினர் தங்களுக்கு அருளப்பட்ட திருக்குர்ஆனின் பின்வரும் வசனங்களை மிக தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள். முதல் வசனம் திருக்குர்ஆனின் 49வது அத்தியாயத்தின் 17ஆம் வசனமாகும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தூதரே, இந்த நாட்டுப்புற மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதை உமக்கு செய்த கிருபையாக சொல்லிக் காட்டுகிறார்கள். நீர் அவர்களிடம் கூறும், நீங்கள் அல்லாவின் மார்க்கத்தில் நுழைந்ததால் என் மீது கிருபை பாராட்டாதீர்கள், அதனால் உங்களுக்குத்தான் நல்லது. மாறாக அல்லாவே உங்களுக்கு நேரான வழியை அளித்து உங்கள் மீது கிருபை பாராட்டுகிறான். நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டோம் என்ற உங்களின் வாதத்தில் நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால். அடுத்த வசனங்கள் திருக்குர்ஆனின் 8வது அத்தியாயத்தின் 24-26 வரையான வசனங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நம்பிக்கையாளர்களே, உங்களுக்கு வாழ்வளிப்பதன் பக்கம் தூதர் உங்களை அழைக்கும் போது அல்லாவுக்கும் தூதருக்கும் பதிலளியுங்கள். மனிதனுக்கும் அவனது உள்ளத்துக்கும் இடையே அல்லாஹ் தன் ஆற்றலாலும் ஞானத்தாலும் குறுக்கிட்டு கொண்டிருக்கிறான் என்பதையும் அவனிடமே நீங்கள் ஒன்று திரட்டப்படுவீர்கள் என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள். உங்களில் அநியாயக்காரர்களை மட்டுமே தாக்கும் என்பதல்லாத வேதனையை அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் தண்டிப்பதில் கடுமையானவன் என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் குறைந்த எண்ணிக்கையினராக இருந்ததையும் பூமியில் பலவீனர்களாக கருதப்பட்டதையும் பிற மக்கள் திடீரென உங்களை வாரிச் சென்று விடுவார்களோ என்று நீங்கள் அஞ்சிக் கொண்டிருந்ததையும் எண்ணிப்பாருங்கள். அவனே உங்களுக்கு புகலிடம் அளித்து தனது உதவியால் உங்களை வலுப்படுத்தினான். உங்களுக்கு தூய்மையான உணவுகளையும் அளித்தான். நீங்கள் நன்றி செலுத்துபவர்களாக திகழக்கூடும் என்பதற்காக. அடுத்த வசனம் சூரா ஆல இம்ரான் 3வது அத்தியாயத்தினுடைய 123வது வசனம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ் உங்களுக்கு பத்ரு போரில் உதவி புரிந்துள்ளான். அப்போது நீங்கள் பலவீனர்களாக இருந்தீர்கள். ஆகவே நீங்கள் நன்றி செலுத்தும் பொருட்டு அல்லாவையே அஞ்சுங்கள். அடுத்து சூரா ஆல இம்ரான் 3வது அத்தியாயத்தினுடைய 139-143 வரையான வசனங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தைரியத்தை இழந்து விடாதீர்கள், கவலைப்படாதீர்கள். நீங்கள் முஃமின்களாயின் நீங்கள்தாம் மேலோங்கி நிற்பீர்கள். உங்களுக்கு காயம் ஏற்பட்டுள்ளது என்றால் எதிரிகளுக்கும் இதுபோன்றே காயம் ஏற்படத்தான் செய்தது. இத்தகைய நாட்களை நாம் மக்களிடையே மாறி மாறி வரச் செய்கிறோம். இது ஏனெனில் பற்றுறுதி கொண்ட மூமின்களை அல்லாஹ் அறிந்து கொள்ளவும் உங்களில் சிலரை சாட்சியாளர்களாக, அதாவது சுகதாக்களாக ஆக்குவதற்காகவும் தான். அநியாயக்காரர்களை அல்லாஹ் நேசிப்பதில்லை.
பற்றுறுதி கொண்ட மூமின்களை தூய்மைப்படுத்தவும் நிராகரிப்பாளர்களை அழித்து விடுவதற்காகவும் தான் அல்லாஹ் இவ்வாறு செய்கிறான். உங்களில் அல்லாவின் பாதையில் பெருமுயற்சி செய்து போராடுபவர்கள் யார் என்பதையும் மன உறுதியோடு நிற்பவர்கள் யார் என்பதையும் அல்லாஹ் அறியாமலேயே நீங்கள் சுவனம் சென்று விடலாம் என்று எண்ணுகிறீர்களா? நீங்கள் மரணத்தை சந்திக்கும் முன்னரே அதனை விரும்பிக் கொண்டிருந்தீர்கள். இப்பொழுது அதனை கண்கூடாக பார்த்து விட்டீர்கள். அடுத்த வசனம் சூரத்து தௌபா 9வது அத்தியாயத்தினுடைய 25, 26வது வசனம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ் உங்களுக்கு பல்வேறு சந்தர்ப்பங்களில் உதவி புரிந்துள்ளான். ஹுனைன் போர் தினத்தில் உங்களின் அதிக எண்ணிக்கை உங்களை பூரிப்பில் ஆழ்த்தியிருந்தது. ஆனாலும் அது உங்களுக்கு எவ்வித பயனையும் அளிக்கவில்லை. பூமி விசாலமானதாக இருந்தும் உங்களுக்கு சுருங்கிவிட்டிருந்தது. நீங்கள் புறமுதுகு காட்டி ஓடிவிட்டீர்கள். பின்னர் அல்லாஹ் தன் தூதர் மீதும் மூமின்கள் மீதும் அமைதியை அருளினான். நீங்கள் காணாத படைகளையும் இறக்கி நிராகரிப்பாளர்களை தண்டித்தான். இதுவே நிராகரிப்பாளர்களுக்கான கூலியாகும். அடுத்த வசனம் சூரா ஆல இம்ரான் 3வது அத்தியாயத்தினுடைய 186வது வசனம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உங்களின் செல்வங்களிலும் உயிர்களிலும் நிச்சயம் நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள். உங்களுக்கு முன் வேதம் வழங்கப்பட்டோரிடமிருந்தும் இணை வைப்பாளர்களிடமிருந்தும் நிச்சயம் வேதனை தரும் வார்த்தைகளை செவியேற்பீர்கள். நீங்கள் பொறுமையை கடைபிடித்து இறையச்சத்தோடு இருந்தீர்களாயின் நிச்சயமாக அது மிகவும் மன உறுதிமிக்க காரியமாகும். இந்த வசனங்கள் அனைத்தையுமே முதல் தலைமுறை முஸ்லிம்கள் மிக தெளிவாக புரிந்து கொண்டார்கள். ஏனெனில் அவை அவர்களின் அன்றாட வாழ்வின் நிகழ்வுகளை குறித்து, அவர்களின் உள்ளத்தில் எஞ்சியிருந்த நினைவுகளை குறித்து, அவர்கள் வாழ்ந்த சூழல்களை குறித்து பேசின. நிகழ்காலத்திலும் எதிர்காலத்திலும் அவர்கள் எதிர்கொண்ட அதே சூழல்களையும் நிகழ்வுகளையும் எதிர்கொள்பவர்கள் அவர்கள் புரிந்து கொண்டதை போன்றே திருக்குர்ஆன் கூறும் விஷயங்களை மிக தெளிவாக புரிந்து கொள்வார்கள். அவர்கள்தாம் திருக்குர்ஆன் கூறும் கண்ணோட்டத்தின் தனித்தன்மைகளையும் அடிப்படைகளையும் உள்ளபடியே புரிந்து கொள்வார்கள். ஆயினும் அவர்கள் மிக குறைவானவர்களே. முஸ்லிம்கள் குர்ஆனை விட்டு தூரமான இதுபோன்ற சூழலில் இறைவன், பிரபஞ்சம், வாழ்க்கை, மனிதன் ஆகியவற்றை குறித்து இஸ்லாம் கூறும் கண்ணோட்டத்தின் தனித்தன்மைகளையும் அடிப்படைகளையும் திருக்குர்ஆனின் வசனங்களினூடே தெளிவுபடுத்துவது மிகவும் அவசியமான ஒன்றாகிவிடுகிறது. இந்த புத்தகம் மனித உள்ளத்தையும் அறிவையும் விழித்து உரையாடும் திருக்குர்ஆனை விட்டு உங்களை திருப்பிவிடாது. மாறாக திருக்குர்ஆனின் பக்கம் உங்களை கொண்டு செல்லும். அதன் சுவையை நீங்கள் உணர்வதற்கு உதவி செய்யும். தொடர்ச்சி இரண்டாம் பாகத்தில் இன்ஷா அல்லாஹ். என்னோடு இணைந்திருங்கள். நான் சம்மில். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக.